Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் லேடி தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு அது மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்க, ரீசெல் பண்ணுறாங்க. ஸோ நம்மளை குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் விருப்பப்படுறீங்கன்னா அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் இருக்கும். நீங்களும் ஒரு வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க நீ கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் போடுறேன்னு நேற்று சொல்லியிருந்தேன். ஸோ நேற்று நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த த்ரோட் பெயின்காக நிறைய டிப்ஸ்லாம் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் விசாரிச்சிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே உண்மையாலுமே எல்லாமே ஒரு கூட பிறந்த சகோதரி அந்த மாதிரி தான். எல்லாருமே ஒரு நல்ல ஒரு ரொம்ப அன்பான சகோதரிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு thanks. Okay friends, இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. நேற்று இருந்ததுக்கு எனக்கு இன்னும் நல்ல பெட்டராக கிளியர் ஆகலை. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல நேற்று இருந்ததுக்கானா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். இந்த முகப்பு செயின் பாருங்கள், நல்ல செம சூப்பராக இருக்குது. எமரால்டு க்ரீனில் இந்த பாட்டில் க்ரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி க்ரீனில் உங்களுக்கு ஃபுல்லாக க்ரீனு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து 24 இன்ச்சஸ் தான். ஸோ நீங்கள் தாலி கோர்த்து போட்டுக்கலாம், ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். இதுக்கு மேட்ச்சு நான் ஒரு ஷார்ட் செயின் கூட காமிக்கிறேன். சேம் க்ரீனில் ஒரு வேளை பிடிச்சிருக்கு அப்படின்னா அதையும் சேர்த்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஷார்ட் செயின் தான் சேம், அதுவும் க்ரீனு இதுவும் க்ரீனு, பார்க்க நல்லா க்ரீனாக இருக்கும் இல்லையா, நல்லா கிளாஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம காமிக்கிறோம். உங்களுக்கு ஷார்ட் செயின் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை முகப்பு செயின் வேணாலும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்கள். நல்ல ஒரு ப்ளைன் பால், அதுலேயே நல்ல இந்த ஸ்டோன் பால், ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அது இன்னும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. சேம் இதுவுமே 24 இன்ச்சஸ் தான். உங்களுக்கு நீங்கள் அழகாக தாலி கோர்த்துக்கலாம். பைப்பில் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு ஃபுல் வியூஸ் கூட காமிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு வேளை இந்த சேம் ஷார்ட் செயினோடு வேணும் அப்படின்னாலும் தாராளமாக இது கூடவே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கலாம். ஒரே ஷிப்பிங்லேயே வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு காம்போ கான்ட்ராஸ்ட்டாக போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சரடு பேட்டர்னில் இந்த மாதிரி பார்த்துருப்போம். அதே இதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா இந்த பாக்ஸ் கட்டிங்கில் ஒரு ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி இது வச்சுருப்பாங்க. ஒரு 4 இடத்துல வரும். ஸோ இந்த மாதிரி ஒயிட் பாலில் ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா இதெல்லாம் நல்லா லாங் லாஸ்டிக் வரும். நீங்கள் ரெகுலர் யூஸ் போட்டால் கூடமே ரொம்பவே நல்லாயிருக்கும், லாங் லாஸ்டிக் வரும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த லக்ஷ்மி முகப்பு பாருங்கள். நல்லா டபுள் சைடு உங்களுக்கு சேம் லக்ஷ்மி வந்துடும். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுவுமே 24 இன்ச்சஸ் தான். 30 இன்ச்சஸ்னு நான் கண்டிப்பாக 30 இன்ச்சஸ் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இது எல்லாமே 24 இன்ச்சஸ் தான்.
Next இந்த பால் பாருங்கள், நல்லா சரடு பேட்டர்னில் உங்களுக்கு 4 பால்ஸ் 5 பால்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கண்டினியூஷனில் ஒரு 3, இன்னும் கொஞ்சம் கேப் விட்டு ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் ஸ்கொயர் பேட்டர்ன் அந்த இது கிடையாது, சரடு. உங்களுக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4 பவுன் செஞ்சால் அப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்குது. ஆனால் பைப் வச்சுருக்காங்க, நீங்கள் ஈஸியாக தாலி கோர்த்து போட்டுக்கலாம். பார்க்க நல்லா லுக் லைக் கோல்டு மாதிரியே இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. சேம் அது கூட நம்ம ஒரு அழகான ஒரு ஷார்ட் செயின் கொடுத்துருக்கேன். சேம் அதே பால் பேட்டர்னில் இங்கே பாருங்க, ரெண்டு இடத்துல பால் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி போடும்போது நல்லாயிருக்கும் செட்டாக. ஸோ அதுவும் பால், இதுவும் பால் இப்படி வச்சு ப்ளைன் பால் போட்டு போடும்போது ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். லுக் லைக் குறிப்பிடறதுக்கு அது வந்து நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும் அப்படின்றது. இந்த முகப்பு செயினில் நம்ம ஆல்ரெடி டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். சேம் அதே தான் உங்களுக்கு ரிவர்சபிள் டைப்பில் வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பிங்க் அண்ட் ஒயிட்டு, ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மல்டி கலர், செம கிளாஸியாக இருக்கும். ஸோ கொஞ்ச நாள் இப்படி போடலாம், கொஞ்ச நாள் நீங்கள் இப்படி போடலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பைப்லாம் வச்சுருக்கு. இதெல்லாம் நம்ம கோல்டில் உள்ள சேம் அதே டிட்டோவில் உள்ள டிசைன். ஸோ இப்போ இதில் ஸ்டோன் வச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா கோல்டில் எடுக்கணும் அப்படின்னா அதோட காஸ்ட்டே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது மாதிரி நம்ம வாங்கி போடும்போது நல்ல கோல்டு மாதிரியே ஒரு லுக்கில் போட்டுக்கலாம். நல்லா ட்ரெண்டிங்காகவும் ட்ரெடிஷ்னலாகவும் போடலாம், சூப்பராக இருக்கும். ஒரு வேளை இதுக்கு மேட்ச் ஆகுனா இந்த மாதிரி ஒரு ஷார்ட் செயின் கூட மேட்ச் பண்ணி போடலாம், நல்லாயிருக்கு. நான் உங்களுக்கு வந்து சும்மா ஒரு இதுக்காக தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் எது மட்டும் ஷார்ட் செயின் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை முகப்பு செயின் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் ஒயிட் சரடில் ரொம்பவே அழகாக வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 4 பவுனில் செஞ்சால் அப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் ரொம்பவே அழகான டிசைனில் இருக்குது. இதில் லுக் லைக் கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் போட்டிங்கனாலும் கழுத்தில் எத்தனை பவுனில் செஞ்சீங்கன்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ கோல்டு லுக் அப்படியே இருக்கும். ஒரு 4 பவுனில் செஞ்சால் அப்படி இருக்கும், சேம் அந்த இதில் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நான் ஏன் சொல்கிறேன் சைஸ் அப்படின்னா, ஒரு சிலர் இது வந்து திக்காக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், இல்லை இது மெலிசாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நம்ம ஓரளவுக்கு மெஷர்மெண்ட் நம்ம சொல்லிடுறோம். ஸோ இந்த திக்னஸில் இருக்கும் அப்படின்றத சொல்லிடுறோம். அப்போ உங்களுக்கு ஒரு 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 ஐடியா வரும், ஸோ இந்த சைஸில் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு மல்டி கலரில் ப்ளைன் பாலு ஸ்டோன் பாலுன்னு சொல்லிட்டு வேறு லெவலில் இருக்குது. ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸாக இருக்குது. பிடிச்சிருந்தா இது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை வேணும்னா சேம் இந்த மாதிரியான ஒரு ஷார்ட் செயின் கூட போட்டு போடலாம், ரொம்ப கிளாஸியாக இருக்குது. இல்லை யூஸ்வலாக போடுற மாதிரி அந்த மாதிரி செயின் பேட்டர்னில் வேணாம், டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இந்த ஒரு எஸ் பேட்டர்னில் உள்ள செயினில் அழகான ஒரு டாலரோட உங்களுக்கு வந்துடுது. இதுவுமே நீங்கள் தாலியெல்லாம் கோர்த்து போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது, நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இதுலேயே ஃபுல் ஒயிட் இருக்குது, மல்டி கலர் இருக்குது, பிங்க் அண்ட் ஒயிட் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி என்ன ஆஃபர்ன்றதே சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் தொண்டை வேறு இன்னும் கொஞ்சம் கரகரன்னு தான் இருக்குது. வாய்ஸ் கிளியராக அவ்வளோக்கு இல்லை. ஓகே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இதில் நீங்கள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி என்ன ஆஃபர்ன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். 1000 ருபீஸ்க்கு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அழகான ஜிம்காஸ் வந்து கிஃப்டாக வந்துடும். 1000 ருபீஸ் அபோவ் வாங்கும்போது ஜிம்காஸ் கிஃப்டாக வந்துடும். 500க்கு வாங்கினா என்ன வருன்றது நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப மோஸ்ட் வாண்டடான கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். பவளம், ஃபுல் பிளாக்கு, பேர்லு இந்த மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே கிட்ஸுக்கு போடலாம், பெரியவங்க கூட போட்டுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும், எலகண்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு பேரோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் 500 ருபீஸ் அபோவ் எடுக்கும்போது கன்ஃபார்மாக உங்களுக்கு ரிங்கு கிஃப்டாக வரும். அதே இதுலேயும் பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் ஹார்ட் ஷேப்பில் இருந்துச்சா, சேம் இதில் பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அந்த பவளம், பேர்லு, இந்த பிளாக்கு எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கள். சேம் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ஸ்க்ரூ பேக் தான் வரும். நெக்ஸ்ட் அதே இதுலேயே ரவுண்ட் ஷேப்பில் நல்லா சைடில் ஒரு ரவுண்ட் வர மாதிரி இதுவுமே ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. எல்லாமே ஸ்க்ரூ பேக்கில் வரதுனால உங்களுக்கு இன்னும் போடுறதுக்கு ரொம்பவே அழகாகவும் எலகண்ட்டாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இதோட ப்ரைஸ் எல்லாமே நம்ம ஆஃபர் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு கிஃப்ட் ஆஃபர் நான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஃப்ளவர் டிசைனில் நல்ல ஒரு மல்டி கலரு, அந்த பவளம் முத்து, ஃபுல் பவளம் ரொம்பவே அழகாக இருக்குது. இது கூட நீங்கள் எந்த ஹேங்கிங் வேணாலும் போடலாம். ரொம்ப சூப்பராகவும் எலகண்ட்டாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி இயரிங்ஸ் கூட பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல் பவளம், ஃபுல் முத்து, இந்த பிளாக்கு வேறு லெவலில் குட்டியாக ஒரு க்யூட்டாக இல்லை கிறிஸ்டல். இது வந்து கலர் உங்களுக்கு ஃபேட் ஆகாது, ரொம்பவே அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுலேயே அந்த 3 பால் முத்து தொங்குற மாதிரி ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. 7 ஸ்டோன் ஸ்டட் மாதிரி இருக்கும். பக்கம் நடுவில் ஒரே ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. கலர்ஸ்லாம் எல்லாமே ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸ், அழகழகாக இருக்குது பாருங்கள். பிளாக்லாம் வேறு லெவலில் இருக்குது. பவளம் கூட பார்த்திங்கன்னா ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ அது மாதிரி இல்லாமல் இது நல்ல பிளட் ரெட், நல்ல ரெட் கலர், பியூர் ரெட்டாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அது இந்த சைடில் இந்த மாதிரி அரும்புலாம் வச்சுருக்கிறது இன்னும் ரொம்ப கிளாஸியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இந்த பேர்ல் இது கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ரெண்டு முத்து உள்ளது மட்டும்தான் இப்போதைக்கு ரீஸ்டாக் ஆகிருக்கு. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.